Bakkiyam creational channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ப்ளவுஸ் வந்து ரெண்டு தச்சிருக்கோம். அந்த ரெண்டு ப்ளவுஸுக்கும் எப்படி நம்ம வந்து இது ஹாஜா எடுத்து பட்டன் கட்டுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் ரெண்டு ப்ளவுஸுமே தச்சிட்டேன். இப்போ வந்து இந்த ப்ளவுஸுக்கு நான் வந்து ஒயிட் கலர் பட்டன் தான் வச்சுருக்கேன். கலர் வந்து மேட்சிங்காக நம்மளுக்கு இப்போதைக்கு என் கையில் இல்லை. அதனால் நான் வந்து ரெண்டு ப்ளவுஸுக்குமே வந்து ஒயிட் கலர் பட்டன் தான் கட்ட போகிறேன். ஒயிட் கலர் பட்டன் கட்டி எப்படி நம்ம ஹாஜா எடுக்கிறது, ஹாஜானா என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். ஹாஜா எடுக்கிறதுனா எப்படி நம்ம பட்டன் கட்டிட்டு ஹாஜா எப்படி நம்ம கட் பண்ணி ஹாஜா எடுக்கிறதுங்கிறத தான் வீடியோ இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பயனுள்ள வீடியோஸ், டெய்லர் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே நான் போடுறேன். ப்ளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோஸ் போடுறேன். எப்படி தைக்கிறது, ஃப்ரண்ட்டு பேக் எப்படி தைக்கிறது, முன்பக்கம் நம்ம வந்து கப் சைஸ் டாட் எப்படி போடுறது, கழுத்து டிசைன் எப்படி வைக்கிறது, ஃப்ரண்ட் கழுத்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவான விளக்கத்துடன் நான் போட்டிருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். கட் பண்ணி கட் பண்ணி பார்க்காதீங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரெண்டு ப்ளவுஸுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு அடையாளம் போட்டுக்கிறோம். எந்த பக்கம் நம்ம கட் பண்ணி ஹாஜா எடுக்கணும் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஊக்கு கட்டுவோம் இல்லையா, அந்த பக்கம்தான் நம்ம ஹாஜா எடுக்கணும். அதுக்காக நம்ம வந்து இப்போ 5 ஊக்கு கட்டுற மாதிரி 5 பட்டனுக்கும் நம்ம காஜா எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு பட்டன் கட்டுறது அந்த இதில் நம்ம கட்டிக்கிடலாம். உங்களுக்கு அப்படி டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இப்படி மார்க் நான் போட்டுக்கிட்டேன். இந்த இப்போ வந்து இது வந்து நம்மளுக்கு பட்டன் கட்டுறதுக்காக, பட்டனுக்காக இந்த பகுதி வந்து பட்டன் கட்டுறதுக்காக இந்த 5 அடையாளமும் போட்டுக்கிட்டேன் நான். தெரியுதா? அந்த 5 அடையாளம் போட்டுக்கிட்டேன். இந்த பக்கம் வந்து நம்ம இப்போ கட் பண்ணிக்கிறணும். நம்ம கத்திரிக்கோல் வச்சு இந்த அடையாளம் ஒன்று ஒன்று நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நம்ம கட் பண்ணிக்கிறணும். அது எப்படி கட் பண்ணணுன்னா, நம்ம ஒன்று ஒன்றாவும் கட் பண்ணலாம், இல்லை நம்ம 5ம் ரெட்டையாக வச்சு வச்சு கட் பண்ணலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான். நான் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா கட் பண்ணுறேன். ஏன்னா கற்றுக்கிறவங்களுக்கு அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நான் ஒன்று ஒன்றா கட் பண்ணுறேன்.
நான் இப்படி தான் கற்றுக்கிட்டேன். இந்த பார்த்தீங்களா, அந்த கேப் இருந்தால் போதும் பட்டனுக்கு. இந்த அளவு இருந்தாலே போதும். தெரியுதா? இந்த அளவு நம்மளுக்கு அந்த கேப் இருந்தால் போதும். இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப பெருசாக கட் பண்ணிட்டோம்னா பட்டன் கயண்டுக்கிட்டே வரும். அதனால நம்ம கரெக்டாக அந்த பட்டனுக்கு கொஞ்சம் டைட்டாகவே இருக்கணும். 2 தடவை போட்டு கலட்டினாங்கன்னா இல்லைன்னா லூஸாக போயிடும். அதுக்காக இப்போ 5 நம்ம கட் பண்ணிக்கிட்டோம் பாருங்கள். இப்போ எப்படி நம்ம தைக்க இந்த காஜா எப்படி நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா அதையும் உங்களுக்கு தெளிவாக ஒன்று கட்டி காட்டிடுறேன். அதுக்கப்புறம் 5 காஜாவும் கட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகே, பொத்தான் வந்து நான் 5 பொத்தானுமே இந்த வச்சுருக்கேன். இப்போ எப்படி கட்டுறேன்னு உங்களுக்கு கிட்டத்தில் நல்லா காட்டட்டுமா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் 10 பட்டனுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். 10 பட்டனும் வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம 2 சட்டை கட்டணும் இல்லையா, இந்த சட்டைக்கும் கட்டணும், அதே மாதிரி இந்த சட்டைக்கும் கட்டணும். இப்போ நான் இந்த ஒரு சட்டைக்கு நான் வந்து மார்க் போட்டு எப்படி நம்ம அந்த காஜா எடுக்கிறத எப்படி நம்ம ஓட்டை கட் பண்ணணும், அந்த கேப் எப்படி நம்ம எடுத்துக்கணுங்கிறத இந்த எடுத்திருக்கேன் பாருங்கள். தெரியுதா? ஒவ்வொரு கேப்புமே வந்து நம்ம ரொம்ப பெருசாக வெட்டிடக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம வெட்டினாலே போதும். இந்த மாதிரி நம்ம சின்னதாக கத்திரியை வச்சு கட் பண்ணிக்கிற வேண்டியது. இப்போ 5 பட்டனுக்கும் நம்ம வந்து ஓட்டை போட்டுக்கிட்டோம். அப்புறம் எப்படின்னா ஊசி நூல் வந்து நம்ம இந்த பாருங்க, நூல் கோர்த்து வச்சாச்சு ஆல்ரெடி. இப்போ நம்ம இதை எப்படி கட்டுறதுங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இப்போ நம்ம இந்த சைடு இருந்து வேணாலும் போகலாம், இல்லை இந்த சைடு இருந்து வேணாலும் போகலாம், அது நம்ம விருப்பம்தான். நான் வந்து மேலேருந்தே கட்டிக்கிட்டு வரேன். ஃபஸ்ட்டு இந்த பாருங்க, இப்படி கொடுத்துக்கணும். இப்படி கொடுத்துக்கிட்டு அவ்வளோதான். இந்த கட்டை விரலால் நம்ம இந்த நூலை தள்ளிக்கிறணும். தள்ளிக்கிட்டு ரொம்ப எட்டி எட்டியெல்லாம் கட்டக்கூடாது. நல்லா அழகாக நீங்கள் இப்படி கட்டும்போதே உங்களுக்கு நல்லா அந்த ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். காஜா எடுத்து ஜாக்கெட் அப்போல்லாம் வந்து காஜா கட்டணும், இல்லைன்னா அந்த நாளில் கட்ட வேண்டியது எப்படி கட்டுவாங்கன்னா காஜா கட்டு இதுதான். இப்படி கட்டி நான் உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக ரொம்ப தெளிவாக இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏதாவது ஒரு சவுண்டு, ஒரு வீட்டுக்குள்ளே கூட வீடியோ எடுக்க முடியல. இந்த பெருவிரலும் இந்த ஆள்காட்டி விரலும் தான் இந்த இருக்குல்ல, இப்படி போட்டுக்கிறோம், நூலை கீழே விட்டுக்கிறோம், இப்படியே எடுத்துக்கிற வேண்டியது. அப்படியே இந்த விரலில், இந்த கட்டை விரலால் நம்ம அப்படி தள்ளிக்கிற வேண்டியது. ரொம்பவே அழகாக இருக்கும். மிஷினில் தச்சு விட்றதெல்லாம் இப்போ தான் நம்ம ரெண்டு தையல் போடுறது, இதெல்லாம் கழுத்துக்கெல்லாம் எம்மிங் பண்ணணும், கைக்கு எம்மிங் பண்ணணும். அது மாதிரி தான் நான் அந்த நாளில் பழகுனது. நான் கற்றுக்கிட்டதெல்லாம் அப்படி தான். யாரும் சொல்லி கொடுத்து கற்றுக்கல, கண்ணோட்டமாக நம்ம பார்ப்பேன், நான் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்ப்பேன். எதையுமே கற்றுக்கணுன்னு முயற்சி பண்ணணும் அப்படின்னா விடாமுயற்சி நம்மளுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். எடுத்தோடனே நம்ம கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றே நம்ம சேகரித்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது வாழ்க்கையில் நிலச்சி நிற்கும். எடுத்த உடனே நம்ம எப்படி இந்த இதை நம்ம தெரிஞ்சுக்கிறது, யாராவது செஞ்சு கொடுத்தா நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்கள், அதனுடைய பலன் தெரியாது. வேற ஒன்றும் இல்லை, தெரியாது. நாமளாக தச்சு நாமளாக அந்த ஜாக்கெட்டை போடும்போது அதுக்கான பலன் ரொம்ப தெரியும் நம்மளுக்கு. இப்படியெல்லாம் தானே கற்றுக்கிட்டோம், இது மாதிரி தானே நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை, ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம பிறருக்கு சொல்லி கொடுக்குறதுல ஒரு கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது பாருங்க, அப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்.
இப்போ நான் அந்த ப்ளவுஸை தச்சுட்டு அவ்வளோதாங்க, கட்டியாச்சு. இந்த இந்த எப்படி நம்ம ஊசியை வெளியில் கொண்டு வர்றது அப்படிங்கிறத சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ நூல் வந்து நம்மளுக்கு கீழே இருக்கிறதுனால நம்ம அப்படி தூக்கி தூக்கி போடாமல் அப்படியே கட்டிக்கிட்டோம். அப்படியே கீழே வழியாக இப்படி கொடுத்து மேலே இருந்து கீழே இப்படி குத்தி எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு பாருங்க, இதில் கொஞ்சோண்டு நூல் அப்படி எடுத்து லைட்டாக அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு காஜா கட்டியாச்சு. இப்போ 4 காஜாவும் நான் கட்டிட்டு உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? கண்டிப்பாக நம்ம வீடியோவில் நல்ல ஒரு பயனுள்ள தொழில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் வரும். தொடர்ந்து பார்த்துட்டு உங்கள் சப்போர்ட் கொடுங்க. இப்போ நம்ம அந்த கட்டியிருக்கோம் பாருங்கள், தெரியுதா? காஜா தெரியுதா? இது மாதிரி தான் கட்டணும் நம்ம காஜா. இப்போ நான் மிச்சம் நாளையும் கட்டிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த ப்ளவுஸை தச்சுட்டு ஹாஜா 5 ஹாஜாவும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம எடுத்துருக்கோன்ட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா காஜா எடுத்துட்டோம். அப்படியே நம்ம பட்டன் எப்படி கட்டியிருக்கோம் அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இப்போ 2 ப்ளவுஸுக்குமே நான் வந்து ஒயிட் கலரில் பட்டன் வச்சு தான் கட்டியிருக்கேன். ஏன்னா நான் கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன், ஒயிட் கலரில் பட்டனும் ஒயிட் கலரில் வச்சு 2 ப்ளவுஸுக்கும் கட்டியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.